Hello sisters, எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய ஞாயிருக்கு ஒரு சூப்பரான குட்டி தாமரை கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக வந்திருக்கு. கண்டிப்பாக நாளைக்கு எல்லாரும் ட்ரை பண்ணுவீங்க, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இப்போ நேற்று சனிக்கிழமை போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸை படிக்கிறேன். இந்த கோலத்தை பார்த்துட்டு கமெண்ட்ஸை கேளுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் இன்னைக்கு ஸ்பெஷல் தான். ஏன்னா இளவரசி வரதராஜு அப்படின்ற சிஸ் அவங்க இளவரசி சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ரெகுலர் ஆட்களுக்கு மட்டும்தான் கமெண்ட்ஸ் படிப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த கமெண்ட்ஸ் நான் பார்த்ததுமே உடனே அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டேன். ஏன்னா கண்டிப்பாக இல்லை சிஸ்டர், இப்போ டெய்லி நேற்று சனிக்கிழமைக்கு போட்ட கோலத்துக்கு இன்னைக்கு வீடியோவில் எல்லா கமெண்ட்ஸையும் படிச்சிருவேன். ஆர்டர் வைஸ் வந்திருக்கு, அப்படியே ஸ்டுடியோவில் என்ன கமெண்ட்ஸ் வருதோ அதை வரிசையாக அப்படியே படிச்சிருவேன். அப்படி தான் நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சிஸ்டருக்கு நான் கமெண்ட்ஸ் ரிப்ளை பண்ணிட்டேன். இருந்தாலும் இன்றைக்கி இப்படி சொல்லிட்டாங்க, ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக அவங்க கமெண்ட்டை படிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ ஃபஸ்ட்டாக படித்தேன். அப்படிலாம் இல்லை சிஸ்டர், நான் வரிசையாக காட்டுற எல்லா கமெண்ட்டையும் படிச்சிடுவேன். அப்படி ஒரு வேளை இன்றைக்கி அந்த கமெண்ட்ஸ் மிஸ் ஆகிடுச்சு, பாதி தான் படிக்க முடியுது, நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னா அதை அடுத்த கோலத்தில் நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இளவரசி வரதராஜு அப்படின்றதுலேருந்து இளவரசி சிஸ்டர் கண்டிப்பாக உங்கள் பேர் நான் நிறைய ஒரு ரெண்டு மூணு டைமாவது படித்த ஞாபகம் நல்லாவே இருக்குது. நான் ஒரு தடவை என்னோட பொண்ணை விட்டு கமெண்ட் படிக்க சொல்லியிருந்தேன், ஏன்னா அவள் ஆசைப்பட்டான்னு. அப்போ அவள் படித்தது கூட ஞாபகம் இருக்குது சிஸ்டர். கண்டிப்பாக வீடியோவை கொஞ்சம் ஓட்டி பார்க்காம கண்டினியூவஸாக பார்த்தீங்கன்னா பேர் தெரியும். கொஞ்சம் ஓட்டணுன்னாலும் இடையில மிஸ் ஆக வாய்ப்பு இருக்கே ஒழிய மற்றபடி நான் எந்த கமெண்ட்ஸுமே விடலை சிஸ்டர். இப்போ அடுத்த கமெண்ட்ஸ்க்கு போகலாம். காயத்ரி சிஸ்டர் தான் ஹார்ட்டு கொடுத்து குட் நைட் சொல்லி குட் மார்னிங் சொல்லி ஹார்ட்டு கொடுத்து அக்கா ஹவ்வாரி அக்கான்னு கேட்டிருக்காங்க. காயத்ரி சிஸ்டர், நான் ரொம்பவே சூப்பராக இருக்கேன். நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Thank you so much உங்களோட சப்போர்ட்டுக்கு. அடுத்து யோகாவரி அப்படின்றவங்க ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக நம்ம கீர்த்தி சிஸ்டர் தான் வெள்ளிக்கிழமை கோலம் வாசலில் போட்டேன் ஹார்ட்டு போட்டிருக்காங்க. Thank you so much Keerthi sister, கண்டிப்பாக அழகாக இருந்திருக்கும். அடுத்ததாக நம்ம உமா சிஸ்டர் தான் ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Uma sister. அடுத்ததாக தங்கராஜா அப்படின்றதுலேருந்து அக்கா பதினொன்றாம் தேதி எங்கள் வீட்டில் கல்யாணம், அதனால் பெரிய கோலம் போடுங்க அக்கா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நான் போடுறேன் வீடியோவில். அதே மாதிரி நான் ஒரு கோலம் கண்டிப்பாக உங்களுக்காக பெரிய rangoli போடுறேன். அதுக்கு முன்னாடி மார்கழி கோலங்கள்லாம் போட்டிருக்கல சிஸ்டர், அந்த கோலத்தெல்லாம் போய் செக் பண்ணுங்கள். கொஞ்சம் பெரிய பெரிய கோலமாக கலர் அடிச்சிருப்பேன். அதில் ஏதாவது பிடிச்சிருந்தாலும் போட்டுக்கோங்க. இல்லை நான் உங்களுக்காக கண்டிப்பாக எப்படி ரொம்ப பெருசாக வேணுமா என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் சிஸ்டர். அடுத்ததாக பாப்பா பாண்டியன் ஐடியிலேருந்து நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க.
அடுத்தது நாக்மணி ரமேஷ் அப்படின்ற ஐடிலேருந்து ஹார்ட் வந்திருக்கு. Thank you so மச்சுங்க. அடுத்ததா ஜெயராணி ஜெயராமன் அப்படின்ற ஐடியிலேருந்து வெள்ளிக்கிழமை அக்கா நீங்கள் போட்ட கோலத்தை போ போட்ட அனைவரும் சூப்பர் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Jaya Jayarani sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. இடையில ஒரே ஒரு டிப்ஸு சொல்லிக்கிறேன், அப்புறம் கமெண்ட்ஸ் படிக்கிறேன். இந்த தாமரை கோலத்துக்கு லைட்டாக பிங்க் கலர் கொடுத்துட்டு அது மேலே இப்போ நான் ரெட் கலர் கொடுத்துருக்கேன். அதே போல் டார்க் பிங்க்கு கூட கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு அது ஒரு த்ரீ டி எஃபெக்டில் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த தாமரை பார்க்க. வெறும் எம்டியாக ஒரு கலர் கொடுக்கறதுக்கும் அது மேலே டார்க் கலர் கொடுத்ததும் இப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்களேன். அதனால் அந்த மாதிரி கூட நீங்கள் இந்த பூன்னு இல்லை, எந்த பூ போட்டாலும் அப்படி கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன். சங்கேஷ் அப்படின்ற இதுலேருந்து hi sister, kolam super, I am Senthamarai Selvi, my son name Sangesh அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா சிஸ்டர்? நேத்தி தான் வந்து கலையரசி சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, என் பேர் கனகா, என் பொண்ணு பேர் தான் கலையரசி அப்படின்னு. அதே மாதிரி இப்போ உங்கள் கமெண்ட் எனக்கு ஞாபகம் வருது, உங்கள் பையன் பேர் தான் சங்கேஷ், அப்போ உங்கள் பேர் செந்தாமரை செல்வி. சூப்பராக இருக்குது சிஸ்டர் பேர். Thank you so much உங்களோட சப்போர்ட்டுக்கு. நெக்ஸ்ட் டைம் நான் மறந்து போய் சங்கேஷ்னு படித்தா கூட கோச்சுக்காதீங்க சிஸ்டர். செந்தாமரை செல்வின்னு ஞாபகம் இருந்தால் கண்டிப்பாக நான் படிச்சிருவேன். சில ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் கண்டினியூஸாக அனுப்புறதுனால நிறைய ஞாபகம் வச்சுக்க முடியலை. அர்ஜென்ட்டில் கூட சில டைம் வீடியோ எடிட் பண்ணுவேன். அதனால தான் சிஸ்டர் யாரும் எதுவும் கோச்சுக்காதீங்க. எனக்கு நேற்று அந்த சிஸ்டர் கேட்டதுமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இது நம்ம எல்லாமே வரிசையாக கமெண்ட்ஸ் படிச்சிடுறோம், ஒரு ஹார்ட் கொடுத்துருந்தா கூட அந்த கமெண்ட்ஸ் நான் பேர் படிச்சிடுறேன், எனக்கு கஷ்டமாக போச்சு. அதனால யாரும் கோச்சுக்காதீங்க. அப்படி மிஸ்டேக் பண்ணியிருந்தா கூட எனக்கு கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நான் திருத்திப்பேன். இப்போ இந்த கோலம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சண்டேக்காக நான் போட்டது, ரொம்ப க்யூட்டாக கலராக இருந்தது. ஆனால் அமாவாசைன்றதுனால நிறைய பேர் போடலைன்னு சொன்னீங்க. அப்புறம் நிறைய அந்த வீடியோ வியூஸும் போகலை. சரி இப்போ கமெண்ட்ஸ் இன்னும் பேலன்ஸ் இருக்குது நேத்திய கமெண்ட்ஸ், சரி அதை படிக்கிற வரைக்கும் இந்த கோலத்தை ஆட் பண்ணலான்னு தான் ஆட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அடுத்த கமெண்ட்ஸ் நான் இப்போ படிக்கிறேன். அடுத்ததாக பேட்டப்பராக்குன்ற ஐடியிலேருந்து அருமை அருமை அம்முவின் கைவண்ணம் மிக சிறப்புன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. மிக்க நன்றிங்க. அடுத்ததாக நம்ம கிருபா சிஸ்டர் தான். இந்த கோலம் தான் நான் நாளைக்கு போட போறேன் அக்கா, கோலம் எல்லாம் சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kiruba sister. அடுத்ததா உமா சிஸ்டர் தான். வாவ் சூப்பர், வாவ் சூப்பர், நம்ம அம்மா கோலம்னா சும்மாவா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Uma sister. ஒரு ஹார்ட்டு கொடுக்குறதே பெரிய விஷயம். நீங்கன்னு இல்லை சிஸ்டர், நிறைய சிஸ்டர்ஸ் வந்து ரொம்ப ஒரு ரெண்டு லைன் மூணு லைன் நாலு லைன் அளவுக்கு ஹார்ட்டு கொடுப்பாங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அவ்வளோ சப்போர்ட் எனக்கு கொடுக்குறீங்க. அதுவும் கலர்ஃபுல்லாக கொடுப்பீங்க. ரெட் இந்த ஹார்ட்டு அந்த கமெண்ட்ஸோட பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது மனசுக்கு. அடுத்ததாக நம்ம ரஷ்யா சிஸ்டர் தான். உங்கள் கோலத்தை பார்த்த என் கண் வேறு கோலத்தை பார்க்க மறுக்கிறது. தினமும் உங்கள் கோலமே எங்கள் வாசலில் அலங்காரம் அம்மும்மா அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. Rasiya sister, வார்த்தையே இல்லை. நீங்கள் இப்படியெல்லாம் டெய்லிக்குமே உங்களோட கமெண்ட்ஸ் ரொம்ப ஸ்பெஷலாக கவிதையாக போய்கிட்டு இருக்கு. இது வந்து என் கணவருக்கு போட்டியாக தான் தெரியுது எனக்கு படிக்கும்போது. ஏன்னா அவர் தான் இந்த லைன்ஸ்லாம் போடுவார். இப்போ நீங்கள் போ நீங்கள் தான் இந்த மாதிரி அம்முமான்லாம் அவர் கூப்பிடுவார். நீங்கள் இப்போ கமெண்ட்ஸ்லேயே படிக்கும்போது எனக்கு அவர் ஞாபகம் தான், அவர் அப்படி தான் சொல்லுவாருன்னு ஞாபகம் வருது sister. Thank you so much Rasiya sister. உண்மையிலுமே ரொம்ப அழகாக இருக்குது உங்களோட கமெண்ட்டு. அடுத்ததாக நம்ம புஷ்பவல்லி சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pushpavalli sister. அடுத்ததாக சித்ரா சிஸ்டர் தான் வெள்ளிக்கிழமை கோலம் போட்டேன் அழகாக இருந்தது அருமைன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக ஜாக் அண்ட் ரைட்லேருந்து நம்ம விஜி சிஸ்டர் தான் கோலம் சூப்பர் சிஸ்டர், நாளைக்கு நான் இந்த கோலம் தான் போட போகிறேன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Viji sister. இப்படியே என் கோலத்தை பார்த்து போட்டுகிட்டே எனக்கு சப்போர்ட் கொடுங்க சிஸ்டர். அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான் கோலம் நன்றாக உள்ளது, கலர்ஃபுல்லாக இருக்கிறது, சூப்பர் கோலம் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister உங்களோட சப்போர்ட்டுக்கு. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக ஏசுமணின்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக சுரேஷ் ராம் செல்வி, சுரேஷ் ராம் செல்வி அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் சூ சூப்பர் அக்கான்னு சொல்லி ஸ்மைலி கொடுத்துருக்காங்க. Thank you so much Gayathri sister. அடுத்ததாக நம்ம குமாரி சிஸ்டர் தான் சூப்பர் நைஸ் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kumari sister. அடுத்ததாக நம்ம சாருமதி சிஸ்டர் தான் சூப்பராக இருக்குமா கோலம், டெய்லி உங்கள் கோலம் தான் போடுவேன், நன்றிம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு சிஸ்டர் நன்றிலாம், நீங்கள் என் கோ எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க, உங்களுக்காக நான் இந்த கோலம் கொடுக்கறதுக்கு நீங்கள் நன்றிலாம் சொல்லவே வேணாம். உங்களோட அன்பான இந்த கமெண்ட் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, இந்த கமெண்ட்டே எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் சிஸ்டர். உங்களோட சப்போர்ட் எப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக பரத்ராஜ் அப்படின்ற ஐடியிலேருந்து ஈஸ்வரி சிஸ்டர் தான் கோலம் நன்றாகவும் அழகாகவும் உள்ளது அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக லக்ஷ்மி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்து அப்புறம் சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Lakshmi sister. அடுத்ததாக நம்ம தமிழரசி சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Tamilarasi sister. Thank you thank you so much உங்கள் எல்லாருக்கும். இப்போ இந்த கோலமும் முடிஞ்சிருச்சு. இந்த கோலம் ரொம்ப கலர்ஃபுல்லாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அமாவாசை அப்படின்றதுனால இந்த கோலம் வந்து வியூஸ் போகலை. கண்டிப்பாக இந்த ரெண்டு கோலமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் உங்களோட லைக்கு கொடுத்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டை கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக என்னோடய வீடியோவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க எல்லா சிஸ்டருக்கும் thank you thank you thank you so much sisters.